விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் 2025 ஓரளவு சாதகமாக உங்களுக்கு அமையும். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மாதத் தொடக்கத்திலிருந்து 11ஆம் வீட்டில் கேது பகவான் பெயர்ச்சிக்கிறார். உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வை காண்பீர்கள் மற்றும் உங்கள் நிதி நிலை மேம்படும். ஆனால் நீங்கள் உடல்நலப் பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யும். திருமண உறவுகளில் தீவிரம் இருக்கும். ஒருவருக்கொருவர் நல்ல இணக்கம் இருக்கும். காதல் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். இடையில் உங்கள் உறவு அழகாக மாறும் மற்றும் காதல் தருணங்கள் இருக்கும். ஆனால் சிக்கல்களும் ஏழும். உங்கள் மனசை மாற்ற முயற்சிகள் நடக்கும். சிலருக்கு மனசு மாறி வேறு திருமணத்திற்கும் ஒத்துக்க நேரிடும். இதனால உங்கள் உறவில் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். குடும்ப உறவுகளுக்கு சாதகமான காலம் அமையும். மாணவர்கள் மிகுந்த கவனத்துடன் படிக்க வேண்டும். அப்போதுதான் வெற்றி பெற முடியும். வேலை செய்பவர்களின் வேலையில் மாற்றம் ஏற்பட்டு நல்ல வேலை கிடைக்கலாம். பதவி உயர்வு உண்டாகும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்கள் வெளிநாடு சென்று படிப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் தனக்கிருந்த மூன்றாம் வீட்டில், அதாவது ஏழாம் வீட்டில் அமர்வதால் ஏழாம் அதிபதியான சுக்கிரனுடன் அதன் ராசி மாறுகிறது. இது உங்களுக்குள் இருக்கும் அறிவை அதிகரிக்கும். நான்காம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் ஆகியோருடன் சேர்ந்திருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் குடும்ப உறுப்பினர்கள் குழந்தையைப் பற்றி கவலைப்படலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டின் அதிபதியுடன் பெயர்ச்சிக்கும் ராசி மாற்றம் உங்கள் காதல் உறவை ஆழமாக்கும். காதல் மற்றும் காதல் நிறைந்த தருணங்கள் இருக்கும் மற்றும் நீங்கள் ஒருவருக்கொருவர் தரமான நேரத்தை செலவிடுவீர்கள். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு இந்த மாதம் உறுதி செய்வார்கள். இந்த மாதம் கிரகங்களின் நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் மனைவியுடன் சுமூகமான உறவை பேணுவீர்கள். நீங்கள் ஒருவரையொருவர் ஊக்குவிப்பீர்கள் மற்றும் முன்னேற வழிகாட்டுவீர்கள். உங்கள் உறவு ஒரு நல்ல வாழ்க்கை துணையாக முன்னேறும். உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் மாத தொடக்கத்தில் எட்டாம் வீட்டில் அமர்வதால் அடிபடுதல் மற்றும் உடலில் சிறு காயங்கள் ஏற்படலாம். தங்கள் ஜாதகத்தின் நடப்பு திசையினால் சில அறுவை சிகிச்சைகள் கூட தேவைப்படலாம் அல்லது இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். ஒழுங்கற்ற இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் தொந்தரவு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்று ஸ்ரீ முருக கடவுளை வழிபட நல்லதாக நடக்கும்.